Hi, hello, I am Janu. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்குறோன்னு பாருங்களேன். இது ஒரு புதுமையான டிஷ், அந்த காலத்து டிஷ். என்னதுன்னா இனிப்பு தண்ணி பலகாரம். இந்த சட்டியில் பார்த்தீங்கன்னா நடுப்புற ஒரு பெரிய குமிழ் இருக்கும். அந்த குமிழ் வந்து பாருங்கள், அந்த இடத்துட்ட மட்டும் மாவு படாதுங்க. அழகாக பாயில் ஆகுது இல்லை? அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பொருள், இப்படி தாங்க அந்த மாவு இருக்கும். இது என்ன மாவுனா ஒன்றும் பெரிய மாவுலாம் இல்லை. இட்லி அரிசி 8 டம்ளர், 1 டம்ளர் உளுந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு ஆட்டின உடனே நல்லா வெல்லம் தூளுப்பு போட்டு நல்லா கரைச்சிக்கணுங்க. 8 டம்ளர் அரிசி 1 டம்ளர் உளுந்து போட்டு நல்லா ஆட்டிக்கணும். ஆட்டினதில் வெல்லம் நல்லா தூளாக பொடியாக நறுக்கி வெல்லத்தையும் தூளுப்பையும் போட்டு கரைச்சி வச்சுக்கிட்டோன்னா உங்களுக்கு சுவையான இனிப்பு தண்ணி பலகாரம் ரெடி. இதோ பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. பார்க்கவே அழகாக இருக்குல்ல? இதெல்லாம் நம்ம அந்த காலத்து உணவுங்க. மோஸ்ட்லி அதை வந்து நம்ம கரண்டியாலாம் ஊற்ற மாட்டாங்க. இந்த பாருங்க, அதாவது உலக்கு, பருப்பு அளக்கிற உலக்கில் தான் ஊற்றுவாங்க. இப்போ தான் உலக்க நீங்களாம் மறந்துட்டீங்களே, எல்லாருமே மறந்துட்டோம். அதனால் இந்த மாதிரி மொட்டை டம்ளராக ஒரு டம்ளர் எடுத்து அதில் மிக்ஸ் மாவு ஊற்றி அப்படி இந்த சட்டியில் ஊற்றிட வேண்டியதுதான். இதான் சுவையான இனிப்பு தண்ணி பலகாரம். அந்த மாதிரி ஒரு நீட்டாக கம்பி வச்சு தாங்க குத்தணும், குத்தி எடுப்பாங்க பாருங்க. என்னடா குழி நடுப்புற மட்டும் ஓட்டையாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? அந்த இடத்துல ஒரு பெரிய மொட்டு இருக்குங்க. அந்த மொட்டு தான் அதில் அழகான ஓட்டையை உருவாக்குது. வெல்லம் எவ்வளோ போடணும்?
தேவையான அளவு. அது நம்ம அவங்கவுங்க சுவைக்கு தகுந்தாப்புல கொஞ்சம்.
உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வெல்லம் போட்டுக்கோங்க. இனிப்பு அதிகம் விரும்புகிறவங்க வெல்லம் அதிகமாக போட்டுக்கலாம். இல்லை இனிப்பு கம்மியாக வேணுங்கிறவங்க கம்மியாக வெல்லம் போட்டுக்கலாங்க.
The Wonderful World of Concrete. Concrete is a construction material composed of sand, water, and chemical admixtures. Chapter 1. Sand. Peppa, George and Mummy Pig have fallen asleep.
இது கொஞ்சம் வேகணுமாட்டுக்கு வெந்துக்கிட்டு இருக்கு.
அது ரெண்டும் நான் இது இது வந்து அந்த இந்த இதை கொண்டு வந்து எங்கேயாவது பார்க்கணும்.
ம் ம் ம்.